சூப்பரான ஒரு கூட்டு, சாதத்துக்கு ஏற்ற ஒரு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சவுச்சவ் ரொம்ப நல்லாயிருக்கும். சவுச்சவ் அதில் சேர்த்தா சவுச்சவ், கொஞ்சம் கொத்தவரங்காய், பூசணிக்காய், இதில் நம்ம ஏதான ஒன்று கூட வச்சு செய்யலாம். இதில் 2-3 காய்கறிகள் வச்சு செய்யலாம். இதுக்கு வந்து நிலக்கடலையோ கொண்டக்கடலையோ ஏதான ஒன்று ஊற போட்டு நம்ம இது கூட சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நிலக்கடலையே ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு இது கருப்பு கொண்ட கடலையாக இருந்தால் நம்ம நைட்டே ஊற போடணும். இதுனா ஒரு 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் கொஞ்சம் தண்ணியில் போட்டு வேக வச்சா நல்லா சாஃப்ட் கிடைக்கும். அதனால் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து வறுத்து அரைக்க வேண்டியது. கொஞ்சம் மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், இதை வந்து நம்ம இதோட நல்லா வறுத்துட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காவையும் ஒரு 3 டீஸ்பூன் தேங்காவையும் சேர்த்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இதை துவரம்பருப்பு நல்லா ஒரு கப்பு, ஒரு 100 கிராம்ஸ் துவரம் பருப்பை வந்து நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். இந்த காய்கறிகளையும் கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். துவரம் பருப்பையும் நல்லா குழைய குழைய வேக வச்சுக்கலாம். இந்த இதையும் நல்லா வறுத்து நல்லா ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு கொஞ்சம் புளியும் ஊற போட்டுக்கணும். இந்த இதுக்கு வந்து ரொம்ப புளி யூஸ் பண்ணக்கூடாது. புளி தண்ணி நல்லா 2 டேபிள் ஸ்பூன் கரைச்சி வச்சுக்கலாம். இது இவ்வளோ தேவைப்படாது, எவ்வளோ தேவையோ அவ்வளோ விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் துவரம் பருப்பையும் நல்லா வேக வச்சு குழைய குழைய வேக வச்சு வச்சுக்கலாம். இந்த சவுச்சவ், கொத்தவரங்காய், பூசணிக்காய் இதெல்லாம் வேக வைக்கும்போது நிலக்கடலையும் சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். ஏன்னா சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் ஊற போட்டிருக்கோம், வேக வச்சுக்கலாம். இந்த இதெல்லாமே நல்லா செவக்க வறுத்து மிளகு வாசனை நல்லா கமகமான வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு தேங்காவையும் கொஞ்சம் கூட சேர்த்து லாஸ்ட்டில் ஆஃப் பண்ணுற டைமில் இதுலேயும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காவையும் சேர்த்து நம்ம நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு இதெல்லாமும் வேக வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்ந்த ஒரு கூட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. Welcome to BanumathyGuru kitchen. வணக்கம். நம்ம இப்போது அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். மிளகு, சீரகம் இதெல்லாம் வறுத்து அரைச்சி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டெலிஷியஸாக இருக்கும். நம்ம சாப்பாடு வந்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அது சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்ற அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம பாருங்கள், நான் சொன்ன மாதிரி பருப்பெல்லாம் வேக வச்சு வச்சாச்சு கப்பில். இந்த மசாலா வந்து மிளகு, சீரகம், மிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போதும். இந்த அளவு வந்து ஒரு 4 பேருக்கு சாப்பிடக்கூடிய அளவு. 4 மிளகா, அது வந்து நான் வந்து இந்த பேடிகை சில்லி மிளகான்றது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும்னா மிளகு சேர்க்கறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இது கலர் நல்லா கொடுக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அந்த மிளகாய் எடுத்து ஒரு 4 வரமிளகா, தேங்காய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் புளித்தண்ணி. இப்போ வந்து நம்ம செய்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வாசனை வந்து கமகமாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கடுகு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை. வேறு மிளகாயெல்லாம் தேவையில்லை இதுக்கு, ஏன்னா ஏற்கனவே மிளகு போட்டிருக்கோம், காரம் போட்டிருக்கோம். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா இந்த வெஜிடபிள்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்ச வெஜிடபிள்ஸ் பாருங்கள். நம்ம சிங்கிளாகவும் காய் ஏதானே இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி காய்கள் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சௌ சௌ கொத்தவரங்காய் வந்து இதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். கொத்தவரங்காயும் நிலக்கடலையும் சேரும்போது நல்ல டேஸ்ட். இந்த கொத்தவரங்காய்க்கு பதிலாக பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இந்த நிலக்கடலைக்கு பதிலாக கருப்பு கொண்ட கடலை, ஒயிட் சென்னா, இது எது வேணால் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் இதில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து இது போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2 டீஸ்பூன் கல்லுப்பு, நல்லா 2 டீஸ்பூன் கடலை இது கல்லுப்பு சேர்த்தாச்சு. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை வந்து வேகிறதுக்கு ஒன்றும் இல்லை, உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பருப்பு சேர்த்துடலாம். நல்லா பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி 2 கரண்டி வேக வச்சா 2 கரண்டி வர்ற அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு 4 பேருன்னு சொல்கிறேன், ஒரு 5 பேர் கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு குவான்டிட்டி கிடைக்கும். உங்களுக்கு பருப்பு நான் ஒரு கப்பில் காமிச்சேன் அப்போவே, அந்த அளவுக்கு போதும். பாருங்கள், இதுவே வெந்த உடனே எவ்வளோ நல்லா இருக்குது. இதோட ஒரு இந்த சாதமும் சாப்பிடும்போது நல்லா ஒரு தட்டு நிறைய சாப்பிட்லாம், ரொம்ப இஷ்டமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், காய் போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு. இப்போது இந்த ஒரு நிமிஷம் விடணும் இல்லை. இதில் வந்து ஏற்கனவே காய் நல்லா மெஷ்ஷாக நல்லா வெந்திருக்கு, பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் வந்து இந்த அரைச்சதை வந்து விட போகிறேன். இதில் அரைச்சதை எல்லாம் விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, இந்த மசாலா அரைச்சதில் தண்ணி சேர்த்து பதிலாக நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. அந்த மிளகும் வறுத்து அரைச்சி நம்ம சேர்க்கும்போது, தேங்காய் இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து சேனக்கிழங்கு அந்த மாதிரி காய்கள் வந்து இதில் சேர்க்கணும். இது வந்து குறிப்பிட்ட காய்கள் சவ் சவ், சாம்பல் பூசணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வாழைக்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், சேனக்கிழங்கு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். கூட வந்து கடலையோ நிலக்கடலையோ இல்லைன்னா கொண்டக்கடலையோ இதெல்லாம் சேர்க்கும்போது இது வந்து ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கொதிச்சிட்டே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாருங்கள், 1 2 இவ்வளோ போதும். புளி தண்ணி இது கொஞ்சம் சாம்பாருக்கு விடுற மாதிரி அதிகமாக விடக்கூடாது, கொஞ்சம் குறைவாக லாஸ்ட்டில் விட்டுருக்கேன். ஏன்னா இந்த காய்கறிலாம் புளிப்பு தெரியக்கூடாது, அதனால் புளித்தண்ணி வந்து கடைசியில் விட்டுருக்கேன். இது இப்போ புளித்தண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாயிடும், ரொம்ப கெட்டியாயிடும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் வேணும்னா வாட்டர் விடுறதுனா விட்டுக்கலாம். ஏன்னாக்க கடலைப்பருப்பு உளுத்த பருப்பெல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சி போட்டிருக்கிறதுனால இது நல்லா கெட்டி இருக்கும். இந்த கூட்டே வந்து கொஞ்சம் கெட்டியமாக இப்படி தான் சாப்பிட்ணும். இது கொஞ்சம் வேணால் நம்ம வாட்டர் விட்டுக்கிறதுனா விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன் இதில். அப்போ கூட இது கொதிக்க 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 நல்லா கெட்டி பட்டுரும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்ந்த ஒரு கூட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். கூட்டு நல்லா கொதிச்சாச்சு, தலை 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 நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்விங் பவுலில் சர்வ் பண்ண போகிறோம். பாருங்க, நிலக்கடலை சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க நீங்கள். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும்போது வந்து இதை செஞ்சு சாப்பிடும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டேஸில் தான் வந்து இது செய்யறது உண்டு. இது வந்து பாருங்கள், இப்போது நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமா? இப்போ நம்ம பாருங்கள், சூப்பரான ஒரு கூட்டு ரெடி. இதுக்கு வந்து நம்ம சாதம் கொஞ்சம் இதில் போட்டு எப்படி சாப்பிடணும்னு சொல்கிற பாருங்கள். சாதம் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் இதில் வந்து பாருங்கள், நல்லெண்ணெயும் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இதில் வந்து கூட்டு இப்படி விட்டுட்டு இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நம்ம சூடாக சாதத்தில் இந்த கூட்டையும் போட்டு கொஞ்சமாக இப்படி நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் இது மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை சாப்பிடும்போது பாருங்கள், இது கொஞ்சமாக நல்லா சூடாக இருக்குது. இந்த நல்லெண்ணெய் வாசனையோடு இந்த மாதிரி கலந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் வாசனையோடு இதில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு இது இப்படி இப்படி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வெஜிடபிள்ஸு இந்த நிலக்கடலையோடு சேர்த்து அப்பா இவ்வளோ டேஸ்ட்டுங்க. நிஜமாவே ஒரு தடவையும் ரெண்டாவது தடவையும் ரசமே தயிருமே யாருமே சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு தடவை இன்னொரு தடவைன்னு கேட்டு இதையே தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.